நம்ம கம்பீர் மாமாவும் பிசிசிஐயும் சேர்ந்து ஏதோ ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களாமா. இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா ரொம்ப ஈஸியா சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ணிடலாமா. ஒவ்வொரு ரூல்ஸையும் மாமா தீயா செதுக்கி இருக்காப்லையா. வாங்க மாமாவும் பிசிசிஐயும் சேர்ந்து போட்ட ரூல்ஸை பாத்துருவோமா? மேட்ச் டைம்ல எல்லாரும் சேர்ந்து ஒன்னா தான் டிராவல் பண்ணணும், தனித்தனியா போக கூடாது. இதான் ஃபர்ஸ்ட் ரூல். இப்படி சேர்ந்து போனா மட்டும்தான் மாமா கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வச்சு இன்னும் ஈஸியா எப்படி சீரியஸ் தோக்கலாம்னு உங்களால தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்சமா தேவையான லக்கேஜஸ் மட்டும்தான் கொண்டு வரணும். அதுக்கு மேல கொண்டு வந்தா ஏன்னா பிசிசிஐ கிட்ட காசு இல்லைல்ல, ஸோ அவங்களால செலவு பண்ண முடியாது. இதுதான் ரெண்டாவது ரூல். அடுத்து பிராக்டிஸ் செக்ஷன் முடிஞ்சதும் உங்க இஷ்டம் மயிர்க்கெல்லாம் கிளம்பிடக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து தான் போகணும்னு நான் சொல்லல, மாமா சொல்லியிருக்காரு. அடுத்து சீரியஸோட இடையில ஷூட் இருக்கு வெங்காயம் இருக்குன்னு இஷ்டத்துக்கு கிளம்பி போயிடக்கூடாதா? எனக்கு என்னமோ மாமா இது கோலிக்குனே போட்ட ரூல் மாதிரி இருக்கு. அடுத்து டொமஸ்டிக் மேட்சஸ சீனியர் ஜூனியர்னு பார்க்காம எல்லாரும் ஆடியே ஆகணும் ஃப்ரீயா இருக்கிற டைம்ல. அப்படி நீங்க ஆடி ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் இப்ப கருண் நாயருக்கு சான்ஸ் கொடுத்த மாதிரி மாமா சான்ஸ் கொடுப்பாரு எல்லாருக்கும். கருண் நாயரை மட்டும் எடுக்காம இருந்து பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு. ஃபைனலா ஒரு தரமான ரூல், ஜிஜி மாமா மனசு வச்சா நீங்க எந்த ரூலை வேணா பிரேக் பண்ணிக்கலாம். இந்த ரூல்ல வேணான்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாமா கிட்ட பர்மிஷன் கேட்கணும். அப்படியே இன்னொரு ரூல்ஸையும் ஆட் பண்ணுங்கடா பிசிசிஐ. ஹெட் கோச்னா கொஞ்சம் சீரியஸையும் வின் பண்ணணும், வாய் ஜவடால் மயிர் மட்டும் அடிக்க கூடாதுன்னு. போங்கடா நீங்களும் உங்க ரூல்ஸோ. இதுக்கு முன்னாடிலாம் இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டுமா பேடிஎம் ட்ரோஃபியா வாங்கி குவிச்சிட்டு இருந்தாங்க நம்ம பாருங்க. அட பாவிகளா, முன்னாடியாவது ஐசிசி ட்ரோஃபி வின் பண்றதுக்கு தான் ததிகினத்தம் தாமா இருக்கும். மாமாவோட எறால பேடிஎம் ட்ரோஃபி வாங்குறதே ஒரு பெரிய கனவா போயிடுச்சுடா எப்பா. டொமஸ்டிக் மேட்சஸ் ஆடியே ஆகணுமா? ஆடின ஒண்ணு டைரக்டா டீம்ல சான்ஸ் கொடுத்துருவாரு மாமா. நாளைக்கு டீம் வருது இல்ல, கருண் நாயர் இல்லாம இருக்கட்டும், சையத் முஸ்தக் அலியில ரஜத் படிதர் அந்த பொல பொலந்தா அவனுக்கு ஒரு சான்ஸ் மாதிரி இல்ல. சிவம் துபே இன்ஜுரியால தான் வெளியே போனா அகைன் வந்து சையத் முஸ்தக் அலி ட்ரோஃபில போல போல பொலந்தா அவனுக்கும் சான்ஸ் இல்ல. அப்புறம் என்ன டேஷுக்கு டொமஸ்டிக் மேட்சஸ் ஆடணும்? இந்த ஆறு மாசத்துல மாமா வின் பண்ணது ஸ்ரீலங்காவோட ஒரு டி டுவெண்ட்டி சீரியஸ், பங்களாதேஷை டாமினேட் பண்ணி வின் பண்ணியிருக்காருப்பா. அது மட்டும் நான் ஒத்துக்கிறேன். அதுக்கே இந்த ஆட்டம்டா எப்பா. இவன் போடுற இந்த ஆட்டத்துக்கு சாம்பியன் ட்ரோஃபி தோக்கணும்னு தான் தோணுது. பாவம் ரோஹித் கோலியும் போட்ட கஷ்டம் வீணா போயிடுமேன்னு நினைக்கிறேன். மொத்த பழியும் தூக்கி ஈஸியா அவங்க தலைமையில கட்டிடுவானுங்க பிசிசிஐ முத்தா பசங்களா. அந்த ஆள் கோச்சிங்கே பண்ணதே இல்லடா எப்பா. கே கே ஆர் கோச் பண்ணது சந்திரகாந்த் பண்டித், அவருக்கு வேணா கோச்சிங் பதவி கொடுங்கடா. தப்பி தவறி தலைவன் மட்டும் சாம்பியன் ட்ரோஃபி வின் பண்ணான்னு வைங்க, அவ்வளவுதான். கம்பீர் வந்தாரு, இந்தியன் டீமே மாத்திட்டாரு, ஹிஸ்டரியே மாத்தி எழுதிட்டாருன்னு ஆரம்பிச்சிருவானுங்க. என்னத்த புலம்பி என்ன பிரயோஜனம்? நீங்க இந்த ரூல்ஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல போட்டு போங்க. வீடியோவை பார்த்துட்டு லைக்கு கமெண்ட் ஷேர்னு ஏதாவது ஒன்று பண்ணாதான் நாளைக்கு வீடியோ பண்ண தோணும். ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க? ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு போங்க ப்ரோ.